பூஷன்ஜியை பார்த்தால் போதும் ஜாதகம் உங்கள் சாதகமாகும்.
வணக்கம் நேயர்களே, பூஷண்ஜி பழனியப்பன் ஆஸ்ட்ரோ சேனல் நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் இல்லங்களிலே அன்னையின் பேராற்றலும் பிரபஞ்ச பேராற்றலும் நிறைந்து வழியட்டும். உங்கள் இதயங்களிலும் அன்னையின் பேராற்றலும் பிரபஞ்ச பேராற்றலும் நிறைந்து வழியட்டும். இப்போ இந்த vaasthu வந்து நிறைய குழப்பங்கள் இருக்குது. இப்போ சமீபத்தில் நாங்கள் பார்த்த இடங்களில் பார்த்தீங்கன்னா vaasthu பார்த்து பண்ணோங்கிறாங்க, நிறைய தவறுகள் இருக்குது. முதல்ல வந்து ஃபஸ்ட்டு வந்து புது மனையில் வீடு கட்டும் பொழுது நீங்கள் மிக மிக எச்சரிக்கையாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் வந்து முதல் விஷயம் வந்து மண். இந்த மண்ணில் வந்து பூமியில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால், இதை பலமுறை நம்ம பதிவு செஞ்சிட்டோம். பூமிகளில் பிரச்சனை இருந்தால் நீங்கள் என்ன தான் வாஸ்துப்படி கரெக்டாக வீடு கட்டினா கூட அந்த வீட்டுக்குள்ளே நிறைய பிரச்சனைகள், வீடு கட்டும் பொழுதே உங்களுக்கு சகுனங்கள் காமிக்கும், தடங்கல்கள் ஏற்படும், பல தொல்லைகள் உண்டாகும். இந்த மாதிரி இருக்கிறதுனால நீங்கள் வந்து பூமியை முதல்ல சரியாக செக் பண்ணிக்கோங்க. அந்த பூமி யார்கிட்டேருந்து வாங்குறீங்க, யார் மூலமாக வாங்கப்படுகிறது அப்படிங்கிறத மெயினாக பார்த்துக்கோங்க. அதிலே உங்களுக்கு சில குறியீடுகளை காமிக்கும். அதுக்கப்புறமா அந்த மனையை தேர்வு செய்யுங்க. மனையை தேர்வு செஞ்சுட்டு வீடு கட்டும் பொழுது நிறைய பேர் இந்த vaasthu நேரம் அப்படின்னு சொல்லிட்டு vaasthu நாள்னு ஆரம்பிச்சிடுறாங்க. அது வந்து கண்டிப்பாக அவ்வளோ தூரத்துக்கு ஒர்க் அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடையாதுங்க. அதனால நல்ல நாளாக பார்த்து, முகூர்த்த நாள் இல்லை, உங்களுக்கு சாதகமான நாள் பார்த்து, முடிஞ்சால் நேத்திரம் ஜீவனை கணக்கிட்டு, தாராபலனை கணக்கிட்டு அந்த நாளில் நீங்கள் மனை ஆரம்பிங்க. அது தடங்கள் இல்லாமல் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. சில ப்ராக்டிக்கலான விஷயங்களை நீங்கள் பார்த்துக்கணும். ஒருத்தர்கிட்ட கான்ட்ராக்ட் கொடுக்குறீங்கன்னா அவர் ஏற்கனவே பண்ணியிருக்க வீடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டே டிசைட் பண்ணிவிடுங்க. அந்த மெட்டீரியலில் பின்னாடி என்னென்ன பிரச்சனைகள்லாம் வரும், அது வந்தால் சுலபமாக மாற்றக்கூடிய முறையில் இருக்கா, உங்களுடைய பொருளாதாரத்தை பொறுத்து. ஏன்னா நீங்கள் கட்டி முடிச்சுட்டு அதுக்கு திருப்பி திருப்பி ரிப்பேர் செலவு பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நிறைய செலவாகும், அப்புறம் தடுமாறுவீங்க. இதெல்லாம் கொஞ்சம் ப்ராக்டிக்கலாகவும் சில விஷயங்களை பார்த்துக்கணும். வெறும் vaasthu ஜாதகம்னு வெறும் அதிலே இருக்கக்கூடாது. அதைத்தான் நம்ம மூட நம்பிக்கைங்கிறோம். vaasthu ஜாதகங்கள் பல விஷயங்களை உணர்த்துங்க. ஒரு வாஸ்துப்படி ஒரு தவறான இடத்துல வந்து நீங்கள் வீடு கட்டிட்டீங்க, அதாவது நீங்கள் உதாரணத்துக்கு ஈசானியத்தில் மாடிப்படி கட்ட நல்லா போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அது விபத்தை தரும் அப்படிங்கிறது, அப்புறம் ஹார்ட் ரிலேட்டட் ப்ராப்ளத்தை உண்டாக்குங்கிறது உண்மை. யார் அந்த இடத்துல போய் போடுறா அப்படின்னா, யார் ஜாதகத்தில் பிரச்சனை வரப்போகுதோ அது முன்கூட்டியே அவங்க அந்த இடத்துல ஈசானியத்தில் படிக்கட்டை போடுறாங்க. எப்போ வரும் அப்படின்னா, இந்த சூரியன் செவ்வாய் சனி இந்த சேர்க்கை ஒரு ஜாதகத்தில் இருக்குது, அந்த இடத்துல ஒரு கிரகம் வந்து கோல்சாரப்படி கிராஸ் பண்ணும்போதோ இல்லை தசாபுக்தி அந்தரங்கள் சேர்க்கை நடக்கும் பொழுதோ அப்போ விபத்துக்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்போ வந்து என்ன ஆகும்னா, நீங்கள் கட்டி முடித்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழித்து நடக்கிறது கூட முன்கூட்டியே அந்த வீட்டில் போய் உங்களை இருக்க வச்சிரும். அது போ அப்படி தான் பலன் வேலை செய்யுது. ஆக்சுவலாக டைரெக்டாக ரெண்டுக்கும் தொடர்பு இல்லைன்னா கூட மறைமுகமாக இன்டர் கனெக்ட் உண்டு. அது அதில் ரொம்ப கவனமாக நீங்கள் இருக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நீங்கள் ஜென்ரலாகவே ஒரு இது வச்சுக்கிறாங்க, கிழக்கு வடக்கில் அதிகமாக இடம் விட வேண்டும், அப்புறம் வந்து தென்மேற்கில் பாத்ரூம் வரக்கூடாது, வடகிழக்கில் பாத்ரூம் வரக்கூடாது, இந்த மாதிரி ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது கான்செப்டுக்குள்ளே வீடு கட்டுறாங்க. நிறைய பேர் வந்து பிளான் போட்டு கொண்டு வருவாங்க. அந்த பிளானில் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து அடிக்கணக்கு விட்டுருப்பாங்க. ஆனால் அந்த செவரை கணக்கில் சேர்க்க மாட்டாங்க. அடிக்கணக்கு வந்து வாஸ்துல வரலைனாலும் கூட இந்த செவரை சேர்க்காம இவங்க போட்டுருவாங்க, விட்டுருவாங்க. இந்த செவரை சேர்த்து கட்டும்போது இப்போ முக்கால் அடி செவர் வைக்கும்போது இந்த முக்கால் அடி, நடுவில் ஒத்தக்கல் செவர் வைக்கும்போது அரை அடி, இது எல்லாத்தையும் கணக்கு பண்ணிங்கன்னா அளவுகளில் நிறையா மாற்றங்கள் வருங்க. பெரும்பாலும் ஒவ்வொரு ரூமோட அளவும் வந்து இந்த பதினாறு அடிங்கிறது உண்மையிலே அற்புதமாக வேலை செய்யுது. பதினாறுக்கு பதினாறு ரூம் இல்லை ஒரு சைடு பதினாறு இருக்குது, அற்புதமாக வேலை செய்யுது. இதெல்லாம் நடைமுறையில் பார்க்கக்கூடிய உண்மைகள். மற்ற இடங்கள்ல எல்லாம் பத்தேகால் அடி, பத்தரை அடி, பதினஞ்சரை அடி இந்த மாதிரி அறையில் வைக்கும்போது பெரிய தோஷங்கள் வர்றது கிடையாது. அதை அளவுகளை நீங்கள் பார்த்துக்கணும் மெயினாக. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் ஒரு பூமி பூஜை போட்டு ஆரம்பிக்கும் போது ஒவ்வொரு ஊரில் பூமி பூஜை வழக்கம் இருக்குது. நான் மனை சுத்தம் வந்து ஏற்கனவே நம்ம யூடியூப் பதிவில் போட்டிருக்கேன், நீங்கள் தேடினீங்கன்னா கிடைக்கும். அது இல்லாமல் தொலைக்காட்சியிலையும் சொல்லியிருக்கேன், புதுகம் தொலைக்காட்சியில் பல முறை சொல்லியிருக்கேன், ராஜ் தொலைக்காட்சியில், விஜய் தொலைக்காட்சியில் எல்லாத்துலேயுமே அதை பற்றி இதற்கு முன்பு பல வருடங்களாக பதிவிட்டு கொண்டே தான் இருக்கோம். இருந்தாலும் அந்த மனை சுத்தத்தை பற்றி யாரும் பெருசாக முக்கியத்துவம் கொடுக்காம தான் இருக்காங்க. அப்புறம் வீடு கட்ட ஆரம்பிக்கும் போது முதல்ல நீங்கள் பள்ளம் எடுக்கிறது வந்து ஈசானியமாக இருக்க வேண்டும். அடுத்தது வந்து கட்ட தொடங்கிறது வந்து சவுத் வெஸ்ட், தென்மேற்கில் இருக்கணும். குபேரமுலைன்னு சொல்கிறாங்களா, அங்கே தான் வேலையை ஆரம்பிக்கணும். ஆரம்பித்து அங்கேருந்து தான் நீங்கள் கட்டு வேலை போட்டு இப்படி கொண்டு வந்து ஈசானியத்தில் சேர்க்கணும். இதுபோல் செய்யும்போது வீடு சுபிட்சமாக கட கட கடகடன் வேலை நடக்க ஆரம்பிக்குங்க. அதே மாதிரி வந்து ஒரு கலர் வந்து நீங்கள் பெயிண்ட் செலக்ட் பண்ணுறதுலேருந்து எல்லாத்துலேயுமே சில விஷயங்கள் இருக்குது. பெயிண்ட் வந்து நீங்கள் இந்த கலர் அடித்தா தான் நல்லாயிருக்கும் அப்படின்லாம் கிடையாது. ஆனால் வந்து ஒரு ரூமுக்கு ஒரு ஒரு கலராக மாற்றி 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 அடிக்காதீங்க. இப்போ நீங்கள் ரூமில் வந்து ஒரு மூணு மணி நேரம் இருக்கிறீங்க, ஒரு டார்க் கலராக அடிச்சிருக்கீங்க ரூமில். நீங்கள் லைட் கலருக்கு வரும்போது என்னாகும், உங்கள் பிரெயினோட வைப்ரேஷனோடைய அளவு வந்து வேறுபடும். அப்போ என்ன ஆகும்னா உங்களுக்கு ஒரு டயர்ட்னஸை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
சீலிங்கில் ஒயிட் போடுறதுக்கு ஒரு நிறைய காரணங்கள் இருக்குங்க. அந்த சீலிங்கில் ஒயிட் போடுறதுக்கு அதிகமான நான் சொல்லுவாங்க வெளிச்சத்துக்காக போடுறோமாங்க, அப்படி இல்லை. மேலே அந்த வெள்ளை நிறம் இருக்கிறது வந்து உங்களுடைய நீங்கள் தூங்கும்போதோ இல்லைங்க அமர்ந்திருக்கும் போதோ உங்களுடைய மூளையோட அதிர்வலைகளை வந்து அந்த வெள்ளை நிறமானது சாந்தப்படுத்துகிறதுங்க. டென்ஷன் இல்லாமல் பதட்டம் இல்லாமல் இருக்கிறதுக்கு அது உபயோகமாக இருக்குது. அப்போ வந்து கலர் பெரும்பாலும் ஒரே மாதிரி லைட் ஐவரி இல்லை light white light rose colour இந்த மாதிரி வீடு ஃபுல்லாக கலர் கொடுக்கறது நல்லது. இல்லை கிச்சனுக்கு மட்டும் நீங்கள் ஏதாவது ஒரு கலர் லைட் கலர் பெரும்பாலும் லைட் கலராக செலக்ட் பண்ணி அடிங்க. வெளியில் இருக்கக்கூடிய பெயிண்டிங் கலர் ஃபுல்லாக அதிகமாக டார்க் கலர் இருக்கிறதுல தப்பு கிடையாது. இப்போ இந்த சன் ரெட்டு வந்து செவ்வாயை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து, பச்சை நிறம் வந்து புதனை குறிக்கக்கூடிய விஷயம். இப்போ நீங்கள் வந்து என்ன தொழில் பண்ணுறீங்க, இப்போ வந்து நீங்கள் வியாபாரம் சம்மந்தமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா வெளியில் வந்து பச்சை நிறத்தை அதிகமாக பயன்படுத்தும் போது ஒரு ஈர்ப்பு விதி, புவி ஈர்ப்பு விதி, அதாவது பிரபஞ்ச விதி வந்து என்ன ஆகும்னா பிரபஞ்சம் வசியம் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இதே நீங்கள் ஒரு அரசு அதிகாரியாக இருக்கீங்க, இல்லை ஒரு காவல்துறை அதிகாரி, ஐஏஎஸ் ஐபிஎஸ் இந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னா சிவப்பு நிறம் வந்து வெளியில் அதிகமாக பயன்படுத்துறது உங்கள் தொழிலில் சிக்கல்கள் இல்லாமல் எதுவும் தொல்லைகள் இல்லாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி வீடு கட்டிக்கிட்டு இருக்கும்போது தடங்கள் இல்லாமல் வீடு வந்து நிறைவேறுவதற்கு எளிய பரிகாரம், நிறைய parigarangal இருக்குது. அது மாதிரி வீடை பற்றி நிறைய சொல்லிக்கிட்டே போயிட்டே இருக்கலாங்க. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, ஐ சீலிங் வந்து ரொம்ப ஆபத்துன்னெலாம் சொல்லிடுறாங்க. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் நான் சிவகங்கை பக்கமெல்லாம் போனீங்க, செட்டிநாடு சைடெல்லாம் போனீங்கன்னா நிறைய ஹை சீலிங் வீடை நீங்கள் பார்க்கலாம். வெளியூர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களாம் ஒவ்வொன்று வாழ்ந்துருப்பாங்க. அதனால் நீங்கள் நடைமுறையில் பாருங்கள். சும்மா வந்து ஒருத்தர் வந்து இப்படி தான் சொல்லிட்டாங்க அப்படிங்க ஹை சீலிங்லாம் இருக்கக்கூடாது அப்படிலாம் கிடையாது. அவங்க சுபிட்சமாக வாழ்ந்து நல்லா நிறைய சம்பாதிச்சு சொத்துக்களெல்லாம் சேர்த்து வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து இருக்க அந்த அமைப்பு வந்து கரெக்டாக இருக்கணும். ஏன்னா நிறைய விதிமுறைகள் இருக்குது. மரங்கள் யூஸ் பண்ணுறது கூட இப்போ நீங்கள் படாக்கை யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது பெரிய தவறு ஒன்றும் கிடையாது. ஒரு காலத்தில் வாசக்காலுக்கு வந்து அருகால் வந்து இருளி அப்படிங்கிற மரத்தை தான் பயன்படுத்தினாங்க. அப்புறம் தேக்கை வந்து ஜாஸ்தி பயன்படுத்தினாங்க. இப்போ வந்து தேக்கு வந்து கிடைக்கிறது ரொம்ப கடினமாக இருக்குது. இந்த மாதிரி பல வழிமுறைகள் இருக்குது. ஆனால் எல்லாத்தையும் போட்டு ரொம்ப போட்டு குழப்பிக்க கூடாது. இதெல்லாம் ஒரு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடாதுங்க. இப்போ வந்து வாஸ்துங்கிறது என்ன அப்படின்னா, இப்போ உங்களுக்கு மூக்கு இருக்க வேண்டிய இடத்துல மூக்கு, வாய் இருக்க வேண்டிய இடத்துல வாய், கண் இருக்க வேண்டிய இடத்துல கண் இருக்கணும். இப்போ கண்ணு ரெண்டும் இங்கே வச்சுட்டு வாயை கொண்டு பின்னாடி வச்சிட்டோம்னா, இப்போ பாருங்கள், ஒரு சாப்பாடு எடுக்கிறோம், ஒரு உணவுப் பொருள், கண் பார்க்குது, மூக்கு அந்த வாசனையை நுகருது, வாய் சாப்பிடுதுங்க. கரெக்டாக அமைப்பு வாஸ்துப்படி இருக்குது. இந்த அமைப்பு இது இது வந்து சிலை செய்கிறதுல கூட இருக்குங்க. அது மானசாஸ்திரம்னு சொல்லுவாங்க, அதுக்கு பேர்.
அந்த சிலைக்கு இந்த அளவு தான் தலை வரணும், இந்த அளவு தான் கை வரணும், இந்த அளவு தான் கால் வரணும். இப்போ உங்கள் கையே வந்து தரையை தொடுற அளவுக்கு நீளமாக இருந்தால் பார்க்க அகோரமாக இருக்கும். மூக்கு ரொம்ப பெருசாக இருந்தால் ரொம்ப வந்து அகோரமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. கண் இங்கே ஒரு கண் இங்கே ஒரு கண் இருந்தால் எப்படி இருக்கும் பாருங்கள். அந்த கண்ணு பக்கத்து பக்கத்தில் எவ்வளோ அழகாக ஆண்டவன் வந்து வாஸ்துப்படி நம்ம உடலை அமைச்சிருக்கான் பாருங்க. அதுதான் வாஸ்துங்கிறது. ஆக்சுவலாக ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். அத்தனைக்கும் vaasthu கன்சல்டன்ட் வேணுங்கிற அவசியம் கிடையாது. நான் சொல்கிறது ரொம்ப முக்கியமான விஷயங்களை மட்டும்தான் சொன்னேன். ஏன்னா இந்த கேள்விகள் சமீப காலமாக வந்துக்கிட்டே இருக்குங்க. vaasthu பார்க்குறவங்க ரொம்ப குழப்பிக்கிறாங்க. அவ்வளவுக்கும் போய் அத்தனைக்கும் இப்படி தான் இப்படி தான் ரூல்லாம் இல்லை. நான் சொல்கிறது வந்து சயின்டிஃபிக்காக உடல் ரீதியான விஷயங்களுக்காக தான் இந்த கலர் நான் சொன்னேன். அக்கா வேறு கலரெல்லாம் ஒஸ்ட்டு கலர் அப்படின்லாம் அர்த்தம்லாம் கிடையாது. வெளியில் வந்து நீங்கள் என்ன மாதிரி டார்க் கலர் வேணாலும் மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி அடிச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. உள்ளுக்குள்ளே இருக்கும்போது லைட் கலராக இருக்கணுங்கிற விஷயத்தை பதிவு பண்ணியிருக்கோம். அப்புறம் முக்கியமாக நீங்கள் வந்து கடக்கால் எடுத்து ஒரு வீடு கட்டும்போது மூலமட்டம் மாறிடக்கூடாது. இன்றைக்கி என்ன தான் வாஸ்துப்படி கட்டித்தாலும் மூலமட்டம் மாறி இருந்தால் அது முழு பலனை தராது, தொல்லையை தான் கொடுக்கும். அதனால் அதேமாதிரி காலி மனை வாங்கும்போது கூட அது தே நீங்கள் வாங்குறதுக்கு முன்னாடியே தெருக்குத்து சரியான தெருக்குத்து இருக்கா இல்லை தவறான தெருக்குத்தா? ஏன்னா ஒரு மனையை நீங்கள் இன்றைக்கி வாங்கும்போது சாதாரணமாக சென்னை எடுத்துக்கோங்க ரெண்டு கோடி மூணு கோடி, கோயம்புத்தூர் எடுத்துங்க ரெண்டு கோடி மூணு கோடி, சேலத்தை எடுத்துங்க, ஈரோடு எடுத்துங்க, கும்பகோணம் எடுத்துங்க, சிதம்பரம் எடுத்துங்க, எல்லாமே விலை அதிகம். அவ்வளோ விலை கொடுத்து வாங்கும்போது உங்கள் ஊரில் உள்ள ஒரு நல்ல ஆலோசகர், அவர் வந்து நிறைய vaasthu பார்த்துருக்காரு, அவர் உங்கள் நண்பருக்கு தெரிஞ்சவராக கூட இருக்கலாம். அவர் அவரை பார்த்து அவர் அவரால் அவர் நல்லா இருப்பார். அவர்கிட்ட ஒரு ஆலோசனையை கேட்டுக்கிட்டு அந்த மனையை தேர்ந்தெடுத்து வாங்குங்க. ஏன்னா சில மனைகள் வந்து எம்டன் சொத்துன்னு சொல்லுவாங்க. முன்னோர்களுடைய அது மேலே ஒரு கடுமையான ஒரு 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 அது மேலே ஒரு மிகப்பெரிய ஒரு ஈர்ப்பு வச்சுருப்பாங்க அந்த மனை மேலே. அந்த மாதிரி இடங்களை வாங்கும்போது உங்களை அதில் எதையுமே செய்ய விடாமல் தடுத்துக்கிட்டே இருக்குங்க பார்த்திங்கன்னா அந்த வைப்ரேஷன்ஸை. ஸோ அந்த வைப்ரேஷன்ஸை மாற்றுறதுக்கு தான் மனை சுத்தம்னு சொல்கிறோம். அடுத்தது சல்லியம், அதுக்கு தான் மனை சுத்தம்னு சொல்கிறோம். ஸோ இந்த சல்லிய தோஷம் இருந்ததுன்னு சொன்னால் அந்த மனையை சுத்தம் பண்ணாமல் நீங்கள் வீடு கட்டினீங்கன்னா எவ்வளோ தான் நீங்கள் வாஸ்துப்படி கட்டியிருந்தாலும் அந்த வீட்டில் நீங்கள் நிம்மதியான ஒரு சூழ்நிலையில் வாழ முடியாதுங்க. நிம்மதியாக தூங்க முடியாது, ஒரு பூஜை பண்ண முடியாது, சாப்பிட முடியாது, சாப்பாட்டு பொருட்கள் வீணாகும். அதிலே தெரிஞ்சுக்கலாம் அதில் ஏதோ குறைபாடுகள் இருக்குன்னு தான் அடையாளங்கள். ஆக்சுவலாக அவ்வப்போது மருத்துவமனைக்கு போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும், ஒரு பயம் ஏற்படும், ஒரு கவலை ஏற்படும். இனம் புரியாத பயம், இனம் புரியாத கவலையெல்லாம் ஏற்படுதுன்னா நீங்கள் வசிக்கிற வீடு சரியில்லைன்னு அர்த்தம். அதை செக் பண்ணிக்கோங்க, மனை செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஆரம்பிக்கிற நாள் வந்து vaasthu நாள்னு ஆரம்பிக்காதீங்க, உங்களுக்கு சூட்டபுளான நாள். நிறைய பேர் என்ன செஞ்சிட்றாங்கன்னா மனைவி பேருக்கு தான் மேட்ச் பண்ணணும், கணவனுடைய நட்சத்திரத்துக்கு தான் சரியாக வரணும் அப்படின்ட்டு. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆண்டவனுடைய படைப்பில்ங்க நீங்கள் வந்து ஒருத்தர் கணவன் மனைவி உறவுங்கிறது வந்து சிவன் சக்தி கான்செப்ட். அது எங்கே ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணணும் அவருக்கு தலையெழுத்து இருக்கோ அங்கே தாங்க நிர்ணயம் பண்ணுறது. ஜோதிடமோ ஜோதிடரோ கிடையாது. இவங்க பொருத்தங்கிற பேரில் போய் பார்த்து நிறைய சிக்கலில் மாட்டிக்கிறாங்க. ஸோ பொருத்தம் வந்து ச சரியாக வர்றதுக்கு நாங்கள் அதனால தான் பொருத்தம் பார்க்குறதே கிடையாது. ஆக்சுவலாக நீங்கள் வந்து யாராவது ஒருத்தருக்கு அந்த நாளை மேட்ச் பண்ணிங்கன்னா நீங்கள் போதும், அவ்வளோதான். மேட்ச் பண்ணி நீங்கள் மனையை ஆரம்பிச்சிங்கனாவே அது சிறப்பாக முடியும். இப்படி வேணால் வச்சுக்கோங்க. மனைவியோட பொருளாதாரத்தை வச்சு ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா மனைவியோட நட்சத்திரத்துக்கு மேட்ச் பண்ணிக்கோங்க. நட்சத்திரம் ஜாதகத்துக்கு அந்த நேரத்தை வீடு ஆரம்பிக்கிற நேரத்தை மேட்ச் பண்ணிக்கோங்க. கணவருடைய பொருளாதாரத்தை வச்சு ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அதை மேட்ச் பண்ணிக்கோங்க. ப்ராக்டிக்கலாக ஒரு விஷயம் என்னென்னா, அதிகமாக லோனுக்கு போகாதீங்க. ஏன்னா ஏகப்பட்ட வட்டி கட்டி கடைசியிலும் நஷ்டம்தான் வரும் பார்த்திங்கன்னா. அதனால் நீங்கள் வந்து ஓரளவு உங்கள்கிட்ட கையில் நல்ல பணம் இருக்கும்போது கொஞ்சம் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வரலும் லோனுக்கு போகலாம். அதுக்கு கூட ஏதாவது ஒரு அதுக்கு கூட ஒரு நல்ல யுக்தியை கையாண்டு நல்ல வழிமுறைகளை கடைபிடிச்சி, சரி இப்படி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு, அதாவது ஏமாறக்கூடாது, நிறைய ஸ்கேம் இருக்குது, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இதுலேருந்து வர பணத்தை எடுத்து இதுக்கு நீங்கள் லோனாக சீக்கிரம் க்ளோஸ் பண்ணணுங்க. கம்ப்ளீட்டாக கடைசி வரை லோனை க்ளோஸ் பண்ணுற வரல நீங்கள் இஎம்ஐ கட்டக்கூடாது. இஎம்ஐ வந்து நீங்கள் கட்ட கட்ட வந்து உங்களுக்கு வட்டி தான் நஷ்டமாகும். அதெல்லாம் கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக பார்த்துக்கணும். இது மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு வீடு கட்டும்போது நிம்மதியாக சந்தோஷம் மகிழ்ச்சியாக வாழ்கிறதுக்கான வழிமுறைகள் கிடைக்கும். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஜோதிடம் தானே பூஷன்ஜி, ஜோதிட திலகம் பூஷன்ஜி.